இஸ்ரேல் உடனடியாக இந்த இன அழிப்பை நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளை அவர்கள் சர்வதேச நீதிமன்றத்திலே முன்வைத்திருக்கிறார்கள். நாளை நாளை மறுதினம் என்று பல நாடுகள் சர்வதேச நீதிமன்றத்தில் வாய் மூலமான வாதங்களில் ஈடுபட இருக்கிறது. குறிப்பாக நாளைய தினம் சைனா உள்ளிட்ட நாடுகளை வாய் மூலமான விவாதத்தில் ஈடுபட இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் நமக்கெல்லாம் தெரியும், ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிற ஏரியா என்று சொல்லிக்கொண்டு Lebanon உடைய தெற்கு பகுதிகளில் இஸ்ரேல் படு பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருப்பதுதான் ஹவுதிகள், ஹூதிகள் என்ன செய்கிறார்கள் என்கிற விவகாரமாக மாறியிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தை பொறுத்தவரையில் இந்த உலகத்தில் வாழுகிற சந்தர்ப்பங்களில் முஸ்லீம்களை பொறுத்தவரையில் நம்ம ஏக இறைவனாக இருக்கிற Allah வை வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். Allah தாலாவினுடைய நீதிமன்றத்திலே நீதி வெல்லும், கண்டிப்பாக அத்தனை பேருக்கும் நியாயமும் நீதியும் வழங்கப்படும் என்கிற ஆழ்ந்த உயிரோட்டமான நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் அத்தனை பேரும் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் தற்போதைய இந்த காசா பிரச்சனையையும் நாம் மொத்தமாக அணுக வேண்டி இருக்கிறது. காசா பிரச்சனையை பொறுத்தவரை நமக்கு தெரியும், இன்றைக்கு நூற்றி முப்பத்தி ஏழாவது நாளாக ஐந்து மாதங்களாக இந்த சண்டை நடைபெற்று வருகிறது. இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். முழு காசாவும் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இவ்வளவு அநியாயங்கள் நடந்து வந்தாலும் சர்வதேச நாடுகளால் ஐந்து மாதங்களாகியும் இந்த சண்டையை நிறுத்த முடியாமல் இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய அராஜகங்களை நிறுத்த முடியாமல் இருக்கிறது. உலக வரலாற்றில் ஹிட்லருடைய சம்பவங்களை நாம் வரலாறுகளில் கேட்டிருக்கிறோம். பெரும்பாலும் ஹிட்லர் செய்த அநியாயங்களை நேரடியாக பார்த்தவர்கள் ஒரு சிலரை தவிர அத்தனை பேருமே தற்போது உலகத்தில் இல்லாமல் இருப்பார்கள். ஹிட்லருடைய அநியாயங்கள் நடக்கிற காலகட்டங்களில் மாபெரும் சமூக ஊடகங்கள் வியாபித்திருந்த காலமும் இல்லை என்கிற காரணத்தினால அந்த அநியாயங்கள் நாம் கண்முன்னே பார்ப்பதற்குரிய ஆவணங்களாக பெரும்பாலும் இல்லை, வரலாறுகளாக இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் செய்கிற அநியாயங்களை பொறுத்தவரையில வரலாறுகளாக மாத்திரமில்லாமல் கண்முன்னே நடக்கிற அநியாயங்கள் வீடியோக்களாக, ஆவணங்களாக, ஆதாரங்களாக பார்க்க கிடைக்கிறது. இப்படி தொடர்ந்து பல அநியாயங்களை தொடர்ச்சியாக செய்து வரக்கூடியதுதான் இஸ்ரேல் என்பது உலகத்துக்கே தெரிந்திருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக அத்தனை நாடுகளும் பல நாடுகள் குரல் எழுப்பினாலும் அவர்கள் இந்த தாக்குதல்களை நிறுத்தவில்லை. மதரசாக்கள், பள்ளிவாயல்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்கிறது, மருத்துவமனைகள் மீதான தாக்குதல்கள் தொடர்கிறது, பாடசாலைகள், யூனிவர்சிட்டிகள் மீதான தாக்குதல்கள் தொடர்கிறது தொடர்கிறது. பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட பச்சிலம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இவ்வளவு பெரிய அநியாயம் செய்தும் இந்த அநியாயத்தை நிறுத்துங்கள் என்று உலகத்தில் இருக்கிற நீதிமன்றங்களில் உச்சகட்ட நீதிமன்றமாக பார்க்கப்படுகிற சர்வதேச நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு South Africa சார்பாக ஒரு வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கினுடைய முடிவை பார்த்தாலே வழக்கினுடைய தீர்ப்பை இடைக்கால இன்டீரியம் ஆர்டர் ஒன்று வரும் என்று எதிர்பார்த்த நேரத்தில் அது கூட நியாயமாக கிடைக்காத ஒரு நிலை தென்பட்ட நேரத்தில் தான் தற்போதும் அந்த வழக்கினுடைய வாய்மூல விசாரணைகள் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கும் வாய்மூல விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. பல நாடுகள் அந்த வாய்மூல விசாரணைகளில் பங்கு பெற்று வருகிறது. இந்த கோர்ட் கேஸை பொறுத்தவரையில் ஒன்று புரிஞ்சுக்கிறோங்க, இந்த கோர்ட் கேஸால எந்த ஒன்றுமே நடக்காது. ஒரு சிறிய நாடாக இருந்தால் சிலது நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பிறகு South Africa வினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த நமீபியாவை நீங்கள் தனியாக அவர்களுக்குரிய வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்று அன்றைக்கு இதே அதாவது கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் கொடுத்த அந்த தீர்ப்புகள் நடைமுறைக்கு வந்தது. காரணம் என்னன்னா, South Africa ஒரு வல்லரசு நாடு கிடையாது, நமீபியா நமீபியாவும் ஒரு வல்லரசு நாடு கிடையாது. இப்படி ஒரு சிறிய சிறிய நாடுகளுக்கு அவர்கள் சொல்வது ஏற்புடையதாக இருந்தாலும் இஸ்ரேல் போன்ற ஒரு நாடு அவர்களுடைய பேச்சை கேட்பதில்லை, கேட்கவில்லை என்பதை கண்ணுக்கு முன்னால் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அப்படியான நேரத்தில் நம்ம என்ன பண்ண முடியும் என்றால் ஒன்றும் பண்ண முடியாது. Allah விடத்தில் பொறுப்பு சாட்ட முடியும். வல்ல ரஹ்மான் கண்டிப்பாக அவனுடைய நீதிமன்றத்தில் இந்த படுபாவிகளுக்கு கண்டிப்பாக எதிரான தீர்ப்பை வழங்குவான், அப்பாவிகளுக்கு நியாயம் கொடுப்பான். கண்டிப்பாக காசா அப்பாவிகளுக்கு நடக்கிற அநியாயங்களுக்கு Allah வினுடைய நீதிமன்றத்தில் தீர்வு கிடைக்கும் என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது என்பதை நாம் உளப்பூர்வமாக நம்ப வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்மை கைவிட மாட்டான் என்பதை நம்பிக்கொண்டு Allah விடத்தில் அந்த மக்களுக்கு அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கையை தான் நாம் வைக்க முடியும். இன்றைய தினம் பிரேசில், சவுதி அரேபியா, பங்களாதேஷ் உள்ளிட்ட பல நாடுகள் தங்களுடைய கருத்துக்களை சர்வதேச நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் உடனடியாக இந்த இன அழிப்பை நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளை அவர்கள் சர்வதேச நீதிமன்றத்திலே முன்வைத்திருக்கிறார்கள். நாளை நாளை மறுதினம் என்று பல நாடுகள் சர்வதேச நீதிமன்றத்தில் வாய் மூலமான வாதங்களில் ஈடுபட இருக்கிறது. குறிப்பாக நாளைய தினம் சைனா உள்ளிட்ட நாடுகளை வாய் மூலமான விவாதத்தில் ஈடுபட இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதுதான் சர்வதேச நீதிமன்றத்தின் வழக்கு விசாரணையின் தற்போதைய போங்காக இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினம் நமக்கெல்லாம் தெரியும், ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிற ஏரியா என்று சொல்லிக்கொண்டு Lebanon உடைய தெற்கு பகுதிகளில் இஸ்ரேல் படு பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அந்த காட்சிகளை நீங்க சர்வதேச ஊடகங்களில் பார்க்க முடியும். மிக கடுமையான தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தாங்கள் நடத்தியதாக இஸ்ரேல் வாதிடுகிறது. குறிப்பாக ஹெஸ்புல்லாக்களுடைய ஆயுத களஞ்சிய சாலைகள் மீது தாக்குதல் நடத்தினோம் என்கிறார்கள். உலகத்தில் எதனாலும் ஏத்துக்கலாம், இவங்க சொல்ற இந்த பொய்யை யாரும் ஏத்துக்கிற மாட்டாங்கிறது தெரியும். ஏன்னா அப்பாவிகளை கொன்னுபுட்டு நாங்க வந்து ஆயுத களஞ்சிய சாலை அழிச்சோம் என்று சொல்லுகிற ஒரு கூட்டம் தான் இஸ்ரேலிய ஜியோனிஸ்டுகள். இன்றைக்கு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் Lebanon உடைய எல்லையில என்கிற செய்திகளும் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் பதினான்கு பேர்களை கொல்லும் அளவுக்கு அவர்கள் நடத்திய பயங்கரமான தாக்குதல்களை தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா படு பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். முழு இஸ்ரேலை நோக்கியும் தாக்குதல் நடத்தக்கூடிய வல்லமை கொண்ட ஏவுகணைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம், கண்டிப்பாக நாங்கள் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்துவோம் என்று அறிவித்தார். அறிவித்து ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலுடைய பல பகுதிகள் மீது பாரிய தாக்குதல்களை ஹெஸ்புல்லா மேற்கொண்டிருக்கிறது. படுபயங்கரமான தாக்குதல்களாக நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்களே பேசுகிற அளவுக்கு ஹெஸ்புல்லாக்களும் அவர்களுடைய வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான தாக்குதல் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது, அவர்களுடைய மோதல் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மீண்டும் திருப்பி அடிக்கிற வேலையை ஹெஸ்புல்லாக்கள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் பாரிய தாக்குதல்களை நடத்துவோம் என்கிற செய்திகளையும் ஹெஸ்புல்லாக்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட், அதாவது ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் மிக முக்கியமான தாக்குதல்களை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நமக்கு தெரியும், அவர்கள் இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் ஒன்றை இன்றைக்கு சுட்டு தள்ளிய காட்சியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதனுடைய புகைப்படத்தை தான் பார்க்குறீங்க. அந்த வீடியோவை நமக்கு இதுலையும் காட்ட முடியாது, யூடியூபுடைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, இன்னும் சில சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, அதனால் நமக்கு அதை காட்ட முடியாது. ஆனால் அவர்கள் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் மீதெல்லாம் தாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை வீடியோ ஆதாரங்களோடு வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்குண்டான தாக்குதல்கள் தொடர்ச்சியாக அங்கு இருக்கக்கூடிய சுதந்திரத்திற்கான போராளிகளால் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சுதந்திரத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், தங்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்கிறார்கள். அதற்கான போராட்டமாக இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு அவர்கள் பல அதாவது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தினதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த ட்ரோன் எல்லாமே India வினுடைய தயாரிப்பு ஹார்ம்ஸ் ட்ரோன்களாக இருக்கிறது. India வின் India விடமிருந்து இஸ்ரேல் வாங்கிய ட்ரோன்கள், அந்த ட்ரோன்களில் பல ட்ரோன்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிற செய்தியையும் இன்றைய தினம் அதாவது கஸ்ஸாம் பிரிகேட், Palestine த்தினுடைய உத்தியோகபூர்வ இராணுவமாக இருக்கிற கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளில் இன்றைக்கு தகாதும் என்கிற பகுதிகளில், அதே மாதிரி காசாவில் இருக்கக்கூடிய ஜாய் டவுன் என்கிற பகுதிகளில் எல்லாம் கிட்டத்தட்ட ஏழு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினரை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் இன்றைக்கு மீண்டும் மூன்று மூன்று மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், கடந்த சில நாட்களாக மெர்காவா டேங்குகள் மீதான தாக்குதல்கள் குறைவடைந்திருந்ததை சர்வதேச ஊடகங்களை சுட்டிக்காட்டியிருந்த நேரத்தில் இன்றைக்கு மெர்காவா டேங்க் மேல மூன்று மெர்காவா டேங்குகள் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் இன்னொரு பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஆறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினம் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருப்பதுதான் ஹவுதிகள், ஹூதிகள் என்ன செய்கிறார்கள் என்கிற விவகாரமாக மாறியிருக்கிறது. இன்றைய தினம் ஹூதிகள் என்ன எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, ஹூதிகளுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையிலான சண்டை உச்சம் தொட்டு கொண்டிருப்பது நமக்கெல்லாம் தெரியும். ஹூதிகள் செங்கடல் பகுதிகளில் நின்று கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். செங்கடலினுடைய பாரிய வியாபாரம் பிசினஸே முடங்கி போயிருக்கிறது. குறிப்பாக அதாவது எகிப்துக்கு சொந்தமான சுயேஸ் கால்வாயினுடைய வருமானங்கள் ஐம்பது சதவீதத்திற்கு அதிகமாக குறைவடைந்திருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ரெட் சீனுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்படாவிட்டால் முழு உலக உலகத்தினுடைய பிசினஸும் ஸ்தம்பிக்கும் என்கிற நிலைகள் எல்லாம் உண்டாகி இருக்கிறது. அப்படியான நேரத்தில் தான் தொடர்ந்து கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டு வரக்கூடிய ஹவுத்திகள் நேற்றைய தினம் மிக முக்கியமாக அமெரிக்காவினுடைய ஒரு விமானத்தின் மீது தாக்குதல், எம் கியூ நைன் என்கிற தாக்குதல் விமானத்தின் மீதே தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய அதாவது தாக்குதல் நடத்தக்கூடிய Yemen உக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்தக்கூடிய விமானம், அந்த விமானத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அந்த விமானத்தினுடைய காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. அந்த காட்சிகளை அவங்க எடுத்துக்கிட்டு போகக்கூடிய அதோட பார்ட்ஸை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்குறீங்க. இது வந்து அந்த விமானத்தினுடைய விமானம் சுட்டு வீழ்த்தப்படுகிற காட்சி. அதுக்குள்ள ஒருவர் அல்லது இரண்டு பைலட் நின்று போய் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் குண்டு வீசுவாங்க, தாக்குதல் நடத்துவாங்க. அந்த மாதிரியான எம் கியூ நைன் என்கிற அவர்களுடைய அதாவது ஆளோடு போய் நின்று தாக்குதல் நடத்தக்கூடிய விமானத்தை, பயங்கரமான தாக்குதல் நடத்தக்கூடிய விமானத்தையே சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் ஹூத்திகள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. நம்ம ஆரம்பத்திலிருந்து பார்க்கும்போது மற்ற எல்லா அமைப்பினரையும் விட அதிக ஆயுதங்களை கொண்ட பயங்கரமான ஒரு குழுவாக ஹூத்திகள் இருப்பதை பார்க்க முடியும். அவர்கள் இந்த விவகாரத்தில் Palestine த்தில் யுத்தம் நிறுத்தப்படுகிற வரைக்கும் நாங்கள் இதை தாக்குதல் நிறுத்த மாட்டோம் என்று அறிவித்து தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தார்கள். அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இவர்கள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. தற்போது அமெரிக்கா பிரித்தானியாவினுடைய விமானங்கள் மீது தாக்குதல் நடத்தி விமானம் ஒன்றையும் சுட்டி வீழ்த்தி இருக்கிற காட்சிகளை அவர்கள் கூறியிருப்பது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் இரண்டு கப்பல்கள் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஒரு கப்பல் தாக்குதல் நடத்தப்பட்ட வீடியோக்களும் வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் வைரலாகி இருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க. கப்பல் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு கப்பல் மீதும் பாரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இப்படி படு பயங்கரமான தாக்குதல்களை தொடர்ந்து அவர்கள் நடத்தி கொண்டு வருகிற நேரத்தில் இந்த யுத்தம் எப்படியாவது நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது.
இந்த மாதிரியான நேரத்தில் தான் இந்த சர்வதேச நீதிமன்றத்தினுடைய விசாரணைகள் தொடர்பான செய்திகள் தான் இன்றைக்கு முழுவதுமாக ஊடகங்களை ஆக்கிரமித்திருக்கிறது. அதனுடைய சுருக்கமான செய்தியை தான் நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு நடந்த முக்கியமான செய்திகள் இது இவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு வீடியோ நீளமாக வருகிற அளவுக்கு செய்திகள் குறைவாக இருக்கிறது. முழுவதுமாக சர்வதேச நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட வாதங்களும் பிரதிவாதங்களும் தான் பேசப்படுகிறது. அதை முழுவதுமாக பேசுகிற அளவுக்கு பயனுள்ளதாக இருக்காது என்கிற காரணத்தினால தான் என்னென்ன வாதங்கள் யார் யார் வச்சாங்கிறத நம்ம விழாவாரியாக பேசலைன்னு கேட்டால் அவங்க எவ்வளவு பேசினாலும் அதனால் எந்த மாற்றமும் இங்கு வரப்போவதில்லை. Allah இனுடைய நீதிமன்றத்தில் கண்டிப்பாக இந்த குற்றவாளிகளுக்கு நீதி கிடைக்கும். Allah நாடினால் இன்ஷா Allah இந்த உலகத்திலும் அவர்கள் அதை அனுபவிப்பார்கள். Allah விடத்தில் உதவி தேடுங்கள், ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக கையேந்துங்கள். Allah தாலா அவர்களை கைவிட மாட்டான் என்கிற கோரிக்கையை விடுத்து முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நமக்கெல்லாம் தெரியும், இந்த பாடசாலை இலங்கையில் பொருளாதார மந்தகதி காரணமாக பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்களை நம்ம வாங்கி கொடுக்கறதுக்காக உங்களிடத்தில் உதவி கேட்டிருந்தோம். அதற்காக சகோதரர்கள் உதவிகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த உதவிகளை தேடி சென்று நம்மால் முடிந்த அளவுக்கு தேவையுடைய மக்களுக்கு ஒவ்வொரு பகுதியாக நம்ம அவர்களை ஒன்றிணைத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினமும் நம்ம ஒரு பகுதியில் போய் மூன்று ரொம்பவே பாதிக்கப்பட்ட மூன்று பாடசாலைகளுடைய மாணவர்களை ஒருங்கிணைச்சு மூன்று இடங்களில் தேவையான அளவுக்கு உண்டான உபகரணங்களை நம்ம கொடுத்துருக்கிறோம். அந்த வீடியோக்கள், அந்த புகைப்படங்களை எல்லாம் நாளைக்கு நீங்கள் பார்க்க முடியும். நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக நம்ம அந்த செய்திகளை நம்ம உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் கொடுத்து கொடுக்கக்கூடிய இந்த பணங்கள் அந்த பாடசாலை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சதக்கத்துல் ஜாரியாவிலே இணைந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், உங்களுடைய அந்த உழைப்பு, உங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக Allah விடத்தில் உங்களுக்கு பன்மடங்கான நன்மைகளை பெற்றுத்தரும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்ஷா Allah சதக்கத்துல் ஜாரியாவாக நீங்கள் செய்யக்கூடியது நிலையான தர்மமாக இந்த குழந்தைகளுடைய படிப்பினூடாக, இந்த குழந்தைகளுடைய லைஃபினூடாக உங்களுக்கு அது வழங்கப்படும் என்பதில் எவ்விதமான பின்னடைவும் இருக்க முடியாது. இன்னைக்கு நம்ம போயிருந்த இடத்துல ஒரு சம்பவம் கூட நடந்தது. ஒரு ஒரு பையன் வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டால், அவனுக்கு கிடைத்த அந்த கல்வி உபகரணங்களை எடுத்துக்கிட்டு, ஒரு சின்ன பிள்ளை, ஒரு மூணாம் கிளாஸ் படிக்கலாம், அவன் வந்து எங்கள் அம்மாட்ட இதை கொண்டு போய் கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொன்னான். இப்போ நம்ம கேட்டோம் என்னென்னா, இதுக்கு ஏன்பா சந்தோஷப்பட போகிறா, இது வளமெல்லாம் கிடைக்கிறதானே, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை தானே என்று கேட்கும்போது அந்த பையன் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது. என்னன்னு கேட்டால், அவன் என்ன சொன்னான்னா, இதெல்லாம் எனக்கு கிடைக்கிறது இல்லை, எங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் இப்படி இப்படி புதிய பேக்கு இது மாதிரிலாம் கிடைக்கிறது கிடையாது, இப்போ கிடைச்சிருக்கு, ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது, எங்கள் உம்மா இதை பார்த்தாண்டா அதை விட சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு போனது ரொம்ப நெகிழ்வாக இருந்தது. அந்த குழந்தைகளுடைய முகத்திலே தெரிகிற அந்த புன்னகை, Allah இனுடைய அருளால் இதற்காக செலவு செய்த அத்தனை சகோதரர்களுக்கும் கண்டிப்பாக அது நிரந்தரமான கூலியாக வந்து சேர வேண்டும் என்று நாமும் Allah விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். இதற்காக உதவ விரும்புகிற சகோதரர்கள் தாராளமாக உதவ முடியும். முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இன்னும் அதிகமாக அந்த மக்களுக்கு தேவையான கொண்டு போய் சேர்க்க முடியுமான காரியங்களை கொண்டு சேர்ப்பதற்கு அது உதவியாக இருக்கும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.